Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இன்று நமது ஒரு அற்புதமான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்குமே பிறந்த நாள் என்று ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் திங்கட்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள், செவ்வாய்க்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள். அந்த மாதிரி கிழமைகள், இந்த கிழமை கிழமைகளில் ஏதேனும் பலன்கள் உண்டா? இந்த கிழமையில் பிறந்தால் என்ன நடக்கும்? பொதுவாக நமது ஜோதிடத்திலே கிழமை கிழமையை வைத்து ஆயுளை முடிவு செய்யலாம் என்று ஒரு விதி இருக்கிறது. அப்பொழுது இந்த கிழமைக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் ஏதேனும் ஒரு சம்பந்தங்கள் உண்டா என்று பார்த்தால் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பவைகளை இந்த கிழமைகள் உறுதி செய்கின்றன நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் உங்கள் வீட்டில் நீங்கள் இது திங்கட்கிழமையிலே பிறந்திருந்தால் உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்னம் நட்சத்திரங்கள் வரும், உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய திருமண உறவு எப்படி இருக்கும், உங்களுடைய குழந்தைகள் பந்தம் எப்படி இருக்கும், உங்களுடைய காதல் எப்படி இருக்கும், உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், உங்கள் அதிர்ஷ்ட தெய்வம் என்ன, உங்கள் அதிர்ஷ்ட எண் என்ன என்பதனை எல்லாம், நிறம் என்ன என்பதனை எல்லாம் இந்த தொகுப்பில் ஆன் Retro Aanmeegam சேனலுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும், அவர்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் தேவை என்பதனை பேசுவோம். நமது Retro Aanmeegam அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நண்பர்களே, புதன்கிழமை பிறந்த புத்திசாலிகளே, புதன்கிழமையிலே பிறந்த கணக்காளர்களே, புதன்கிழமையிலே பிறந்த காதல் மன்னர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். நண்பர்களே, ஒரு அற்புதமான கிழமை இந்த புதன். இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பாருங்கள், அவர்கள் வீட்டிலே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசி லக்கணங்கள் வரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த ராசி லக்கணங்கள் நிச்சயம் இருக்கும். இந்த இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் வீட்டில் மூணு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று இந்த தேதிகள், முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நிச்சயம் இருப்பார்கள் நண்பர்களே. ஒரு அற்புதமான எண் இது. இது பாருங்கள், நீங்கள் மூணாம் தேதியிலே ஒருவர் பிறந்து விட்டால் அல்லது புதன்கிழமையிலே ஒருவர் பிறந்து விட்டால் திரும்பவும் இன்னொருவர் அவர்கள் குடும்பத்திலே மூணாம் தேதியிலேயோ அல்லது அந்த பன்னெண்டாம் தேதியிலேயோ அல்லது இருபத்தொன்னாம் தேதியிலேயோ முப்பதாம் தேதியிலேயோ பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இருவர் பிறப்பார்கள். ஒன்று பிறப்பார்கள், இல்லையே இவர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்ணுக்கோ இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் என்றாலே பச்சை. அது மட்டுமல்ல, ஏஸ், நீங்கள் ஏஸ் கலர் இவர்களுக்கு உண்டான கலர். அதேபோல் இவர்களுக்கு ஒயிட், ரோஸ், இந்த கலர்கள்லாம் இவர்களுக்கு அற்புதமாக பொருந்தும். அதிகமான அதிர்ஷ்டங்களை வரவழைக்கும் நண்பர்களே. சரி, இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? அதிக அறிவாளிகளாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் ஒரு முறை ஒரு ஒரு தடவைக்கு நூறு முறை யோசிப்பார்கள். அதேபோல் இரு நிலைப்பாட்டிலேயே இருப்பார்கள். இது சரியா இது தவறா என்று யோசித்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தப்பித்துக் கொள்வார்கள். இவர்கள் சீக்கிரம் அடுத்தவரிடம் சண்டைக்கு போக மாட்டார்கள். சண்டைக்கே போனாலும் அவர்களும் சமாதானமாகி திரும்பி வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை உடையவர்கள் இந்த புதன்கிழமைக்காரர்கள். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ பேசுகிற தொழில் பாருங்கள், ஜோதிடம், வக்கீல், ஆசிரியர், கமிஷன் சார்ந்த அனைத்தும். நீங்கள் எதிலெல்லாம் கமிஷன் வருமோ அது சார்ந்த அனைத்தும், உணவு தொழில், இவை அனைத்தும் இவர்களுக்கு அற்புதமாக வரும். அது மட்டுமல்ல, ஒருவரை எப்படி எதை பேசினால் அவரிடம் அந்த காரியத்தை சாதிக்க முடியும் என்பது இந்த புதன்கிழமைக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக வரும் நண்பர்களே. இது இவர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களும் வரும். ஆனால் அது திருமணம் வரைக்கும் போவதற்குள் பெருக பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமைகள் வரும் காதல் வந்தால். அதே மாதிரி புதன்கிழமையை பொறுத்தவரை பிறந்தவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு இந்த அரசாங்க வேலைக்காக எழுதுவார் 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 எழுதி கொண்டே இருப்பார். ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த வேலைகளுக்காக அதிக மெனக்கெடக்கூடியவர்கள் இவர்கள்தான். இந்த யூடியூபர்கள் இவர்கள்தான், பத்திரிகையாளர்கள் இவர்கள்தான், அழகழகாக வரைபவர்கள், பெரிய ஃபோட்டோகிராஃபர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு புதன்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வார்கள். இந்த மாதிரி அப்படி எழுதி எழுதி வந்து பிரச்சனைக்குரியவர்கள் இருக்கலாம். ஒரு அற்புதமான வழிபாடு என்றால் இவர்கள் புதன்கிழமையிலே மகாலட்சுமி வழிபட்டால் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமே மகாலட்சுமி தான் நண்பர்களே. அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும், புதன்கிழமைக்காரர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு என்பதில் ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது B Com, M B A, M C A, C A, I T துறைகள் இதில் எல்லாம் படிப்பார்கள். மெடிசன் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு B Pharm, M Pharm, Pharm D இந்த துறைகள் வருகின்றன. அல்லது அக்ரி துறைகள். புதன்கிழமை பிறந்தவர்கள் தான் அக்ரியிலே மிகச்சிறந்த ஒரு வாய்ப்புகளை பெறுகிறார்கள். அதேபோல் ஜர்னலிஸ்டுகளாக இவர்கள் இருப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதேபோல் இவர்கள் தான் இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்துவிட்டு மிகப்பெரிய வெற்றிகளை பெறுபவர்கள் இந்த புதன்கிழமைக்காரர்களை. அதேபோல் சொத்தை பொறுத்தவரை கார்னர் சொத்து, போய் திரும்புகிற இடத்தில் இருக்கக்கூடிய சொத்தோ அல்லது கடைசி போய் எண்டில் முடிகிற முடிகிற இடத்தில் இருக்கக்கூடிய சொத்தோ இவர்களுக்கு அமைகிறது நண்பர்களே. அது மட்டுமல்ல, இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு முதலில் ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. சில பேர் வந்து கொஞ்சம் பன்னிரெண்டு பதினோரு மணிக்கு மேல் ஒட்டி பிறந்திருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இல்லை என்றால் ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு புதன்கிழமைக்காரர்களுக்கு உண்டு. இரண்டு குழந்தைகளுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். அது மட்டுமல்ல, இவருடைய தெய்வம் என்று பார்த்தால் இவர்களுக்கும் பெண் தெய்வம்தான் குலதெய்வமாக வருகிறது. சில பேர்த்துக்கு ஆண் என்று வரும் பொழுது அங்கு வேறு ஏதோ ஒரு ஒரு வாய்ப்பு, அதாவது பன்னிரெண்டு மணியை ஒட்டி பிறந்திருக்கிறார்கள் என்றால் அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். அதே போல் இதை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நோய் என்று பார்த்து விட்டால் இவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது ப்ரெஷர், அது மட்டுமல்ல இரத்த ரத்தம் சம்பந்தமான தொந்தரவுகள், சர்க்கரை நோய், கொழுப்பு கட்டிகள், கேன்சர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இவர்களை பொறுத்தவரை இவர்கள் மனைவி ஆலோசனை சொல்லக்கூடிய அற்புதமான மனைவி அமைவார். இவருடைய மனைவி வந்த பின்பு இவர்கள் மிகுந்த உயரத்திற்கு செல்வார்கள். இவர்கள் மனைவிக்கு கூட தனுசு, மீனம், கடகம், மகரம் இந்த ராசி லக்னங்கள் வரும். அல்லது இவர்கள் மனைவியை பொறுத்தவரை மனைவி அல்லது இரண்டாவது குழந்தைக்கு கூட புனர்பூசம், பூசம், பூரட்டாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் கூட அதில் கூட பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு நண்பர்களே. அல்லது வியாழக்கிழமையிலே பிறந்திருப்பார்கள். அதே போல் இவருடைய ஆயுள் என்று பார்த்தால் அற்புதமாக இவருடைய ஆயுள் ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் ஒரு அறுபதிலிருந்து எண்பது வயது வரை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டு. சில பேர் தொண்ணூறு வயது வரை கூட வாழ்கிறார்கள் நண்பர்களே. மிகுந்த ஆச்சார அனுஷ்டானங்களை இவர்கள் அனுசரிப்பார்கள். அதேபோல் இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் கணக்கு போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது இப்படித்தான், இது இவ்வளோ வரணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு ரூபா ஒருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னு ரெண்டு லட்சம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா நீ எனக்கு கொடுக்கணும் பாருங்க. நம்ம ரெண்டு லட்சத்தி ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுப்பா, நூற்றி பன்னெண்டு ரூபா தானே பரவாயில்ல அப்படிம்போம். ஆனால் இவர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் அல்ல. நூற்றி பன்னெண்டால் நூற்றி பன்னெண்டு கொடுக்கணும். அதே மாதிரி பேங்கிங் துறையில் கேஷியர்களாக, பெரிய மேனேஜர்களாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டு. மீனாட்சி அம்மனையும் குருவாயூர் அப்பனையும் வழிபட்டால் வெற்றி மேல் வெற்றி இவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். மேல்மலையனூர் அங்காளம்மனையும் அல்லது உங்கள் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் அல்லது காளியம்மன் கோவில்களுக்கு சென்று வணங்குதல், அல்லது அந்த ஊரில் எங்களுக்கு பிரபல தெய்வமாக அந்த மண்ணிற்குரிய தெய்வமாக ஒன்று உண்டு. இப்போ நாங்கள் ஈரோடு, எங்கள் ஊரில் எங்களுக்கு பெரிய மாரியம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த ஊரை ஆளும் தெய்வம், காக்கும் தெய்வம் அந்த மாரியம்மன். அப்போ ஈரோட்டில் எங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவங்க யாராவது இருந்தால் அந்த அம்மனை வணங்கலாம், அதில் மாற்றமே இல்லை. அந்த அம்மா குலதெய்வம் போலேயே அருள் புரியும். அப்போ உங்கள் ஊரில் சில ஊரில் என்ன பண்ணுவாங்க, சார் எங்களுக்கு வந்து முனியப்பன் தான் அந்த ஊரை காக்கிறார், அந்த ஊரை இது பண்ணுறாருன்னா அவரை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். ஆனாலும் குலதெய்வத்தை உங்கள் ஜாதக ரீதியிலே கண்டுபிடித்து அதற்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்பெறுவது நன்மை. அது நீங்கள் எங்கிட்ட தான் இல்லை, யார்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, குலதெய்வத்தை யாராவது சும்மா சொன்னாங்கன்னா அங்கே போய் அப்படி கேட்கக்கூடாது. அதுக்கு நல்ல ஒரு அபிஷேக அர்ச்சனையெல்லாம் பண்ணி அந்த குலதெய்வத்திட்ட முத முதல்ல போகும்போது யாராவது சொல்லி போனீங்கன்னா, ஜோதிடர் சொல்லி போனீங்கன்னா பூவாக கேட்கணும். அம்மா ஐயா நீங்கள் தான் என் குலதெய்வமா அப்படின்னு கேட்டு உங்கள் பங்காளிகளோடு போய் கேட்டு அதுக்கு உத்தரவு வந்தால் தான் நீங்கள் அது குலதெய்வம்னு அர்த்தம். அதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த குலதெய்வம் உங்களுக்கு முழுமையான அருளை திரட்டுன்னு சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். உங்கள் ஈரோடு கோபையா. நன்றி நண்பர்களே.